மோடி அரசுக்கு உள்ளபடியே மிகப்பெரிய மரண அடி விழுந்திருக்கிறது. 10 ஆண்டுகளில் இல்லாத வகையில் முதல் முறையாக தான் அறிவித்த ஒரு அறிவிப்பை மோடி அரசு திரும்ப பெற்றிருக்கிறது. இதை நாங்கள் வாபஸ் வாங்குகிறோம் என மோடியை இந்த அளவிற்கு பதற வைத்தது யார் என்றால், மோடியோடு கூட்டணியில் இருக்கக்கூடிய 3 கூட்டணி கட்சிகள். அந்த 3 கட்சிகளும் இதெல்லாம் நாங்கள் ஏற்றுக்கவே முடியாது, நாங்கள் சொன்னா சொன்னது தான், இது குறித்து மோடியுடைய கேபினட் கூட்டத்திலேயே நாங்கள் பிரச்சனையை கிளப்புவோம்னு பீகாரிலிருந்து 3 கட்சிகள் சொன்னதன் காரணமாக மோடி அரசு தான் அறிவித்த அறிவிப்பு ஒன்றை வாபஸ் வாங்கியிருக்கிறது, திரும்ப பெற்றிருக்கிறது. இதை நாங்கள் செயல்படுத்த மாட்டோம் என ஒரு முடுக்கடியான நிலைக்கு வந்து சேர்ந்திருக்கிறது. நடைபெறுவது மோடியினுடைய 3வது ஆட்சி காலம் அல்ல, இது கூட்டணி சர்க்கார்கள், கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் இழுத்த இழுப்பிற்கெல்லாம் மோடி பொம்மலாட்டத்தை போல ஆடுவதற்கான ஒரு காலகட்டம் என்பதை இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான முடிவு என்பது தெல்ல தெளிவாகி இருக்கிறது. என்ன நடக்கிறது டெல்லியில்? மோடிக்கு அவரை பொம்மலாட்டத்தில் பொம்மையாக கட்டி நூலை கையில் பிடித்து வைத்திருக்கிறது யார் என்கிற கேள்விகளை விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ் குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. நேரடியாக நம்ம செய்திக்குள்ள வரலாம். நியூஸை பார்த்துட்டு இருக்கிறோம். Centre withdraws lateral entry ad on PM Modi's directions, writes to UPSC chairman. மத்திய அரசு சென்ட்ரல் ஆட்சியில் இருக்காங்க இல்லையா, அவங்க கொடுத்த ஆடை திரும்ப வாபஸ் வாங்கிட்டாங்க. இல்லை இல்லை நாங்கள் இதை செயல்படுத்த மாட்டோம், பிரதமர் மோடி வந்து இது வேண்டான்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதை அப்படியே ஹோல்டு பண்ணிட்டு என்ன ஆடுங்க, என்னங்க நடந்துச்சு அப்படிங்கிறதுக்குள்ள நம்ம வந்துடலாம். இதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம வேற ரெண்டு நியூஸை பார்க்கணும். அதை பார்த்தோம்னா தான் பெட்டராக இருக்கும். இந்த ஹிந்துல ரிப்போர்ட் ஆகிருக்கிற பீஸை பார்க்குறோம். Chirag Paswan opposes lateral entry. நேரடியாகவே இதை நாங்கள் ஏற்றுக்க முடியாது, நாங்கள் இதை எதிர்க்கிறோம் என மோடியினுடைய கூட்டணி கட்சியாகவும் மத்திய அமைச்சராகவும் மத்திய கேபினட்டில் உணவு பதப்படுத்துதல் ஃபுட் ப்ராசஸிங் இண்டஸ்ட்ரியினுடைய மினிஸ்டராக இருக்கும் சிராக் பஸ்வான் வெளிப்படையாக எதிர்த்திருக்கிறார். பக்கத்தில் ஒரு கம்மா போட்டு Manjhi says will raise it in the cabinet. மற்றும் ஒரு கூட்டணி கட்சி ஹிந்துஸ்தான் ஆவாமி மோர்ச்சாவினுடைய தலைவர் முன்னாள் பீகார் முதலமைச்சர் ஜிதன் ராம் மஞ்சி சொல்றாரு, வெறுமனே நான் இதை எதிர்க்கிறதோட இல்லை, மோடி தலைமையில கேபினட் மீட்டிங் கூடும், எல்லா அமைச்சர்களும் ஒன்றா உட்காந்துருப்போம், அங்கே நான் இதை கிளப்பி பிரச்சனை பண்ணுவேன்னு மஞ்சி சொல்லியிருக்கிறார். இந்த 2 கூட்டணி கட்சிகளிடமிருந்து எதிர்ப்பு வந்தது. நிதிஷ்குமார் ஏற்கனவே இதை நான் எதிர்க்கிறேன், இதை ஏற்றுக்க முடியாதுன்னு இந்த திட்டம் கொண்டு வரப்பட்ட போதே அவர் எதிர்த்து விட்டார். இப்போது 3 கூட்டணி கட்சிகள் எதிர்த்தவுடன் மோடிக்கு வேறு வழி இல்லாமல் நான் அந்த திட்டத்தையே வாபஸ் வாங்கிக்கிறேன்னு தன்னுடைய அவர் வாபஸ் வாங்கினா அந்த கெத்து போயிரும் இல்லை, தன்னுடைய அமைச்சரவையில் கேபினட் மினிஸ்டராக இருக்கக்கூடிய டாக்டர் ஜிதேந்திர சிங் அவர்களை விட்டு ஒரு கடிதம் எழுதி அதை வாபஸ் வாங்குங்க, நான் சொன்னேன்னு சொல்லி அண்ணன் சொன்னார்னு சொல்லி அதை வாபஸ் வாங்குறதுக்கு கடிதம் எழுதுங்க அப்படின்னு வந்துருச்சு. இப்போ இந்த சம்பவத்தை பார்த்துட்டோம். எது கூட்டணி கட்சிகள் அவர்கள் சொன்னார்கள் என்பதற்காக ஒரு சுற்றறிக்கையே, ஒரு விளம்பரம் கொடுத்ததையே அரசு வாபஸ் வாங்கிருச்சு. நாங்கள் இனிமேல் அந்த மாதிரி வேலைக்கு எடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. யாரை வேலைக்கு எடுக்கிறாங்கங்கிற கேள்விக்குள்ளே இப்போ நம்ம வரலாம். நமக்கு வந்து எல்லாம் தெரியும், பல விதமான துறைகள் இருக்குது. மத்திய அரசில், ஒன்றிய அரசில் பல விதமான துறைகள் இருக்குது. அது நீங்கள் எத்தனை மினிஸ்டர்ஸோ அதை விட அதிகமான துறைகள். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கு கீழே பல டிவிஷன்ஸ் எல்லாம் இருக்கும். இது எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரசில் செக்ரட்டரி அப்படின்னு சொல்லுவாங்க. செயலாளராக இப்போ உள்துறை செயலாளர் அப்படிங்கிற போஸ்ட் இருக்கும். அதில் அதே போல் அடிஷ்னல் செக்ரட்டரி இருக்கும், ஜாயின்ட் செக்ரட்டரி இருக்கும். இந்த மாதிரி கூடுதல் செயலாளர், இணை செயலாளர், இப்படிலாம் பல பொறுப்புகள் இருக்கும். எங்கே நான் சொல்கிறதெல்லாம் மத்திய அரசுக்கு. நீங்கள் மத்திய அரசில் ஒரு துறை செயலாளர் அப்படின்னா இந்தியா முழுக்க அந்த துறை சார்ந்த முடிவுகளை, மாநில அரசுகளுக்கான விஷயங்களை ஒன்றிணைக்கக்கூடிய இடத்துல நீங்கள் அதிகாரத்தில் போய் உட்காருவீங்க. இது எப்படி அப்படின்னா நீங்கள் வந்து ஐஏஎஸ் அதிகாரியாக உள்ள நுழையிறீங்க அப்படின்னா உங்களுடைய அந்த எக்ஸ்பீரியன்ஸுக்கு பிறகு ஃபர்தர் ப்ரமோஷனாக மாநிலங்களிலோ மத்திய அரசிலோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த செக்ரட்டரி போஸ்ட்டுக்கு நீங்கள் எலிவேட் ஆவீங்க, உங்களுக்கான ப்ரமோஷன் இருக்கும். ரொம்ப நாளாகவே இந்த செக்ரட்டரியான போஸ்ட்டில் ரிசர்வேஷன் என்பது கிடையாது. அதாவது ரிசர்வேஷன் கட்டாயம் அப்படிங்கிற இடத்துக்குள்ளே கொண்டு வரல. இதன் காரணமாக ராகுல் காந்தி அடிக்கடி சொல்லுவார் தெரியுமா, கிட்டத்தட்ட பிரதமர் அலுவலகத்தில் அது கீழே இருக்கக்கூடிய செக்ரட்டரிஸில் 92 பேரில் 85 பேர் வரைக்கும் எல்லாம் அவாலாக இருக்கிறாங்க. அதாவது இந்த நான் ரிசர்வ்டு இருக்காங்க இல்லையா, எஸ்சி எஸ்டி ஓபிசிஸை தவிர முழுக்க முழுக்க முற்பட்ட சமூகமாகவே இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் ராகுல் காந்தி கிளப்பிட்டே இருந்தார் இல்லையா. அந்த பாயிண்ட் தான் நம்ம பார்க்கணும். ஏற்கனவே ஐஏஎஸ் அதிகாரிகள் வந்தப்பவே அது எப்படி இருந்தது அப்படின்னா 95% வரைக்கும் முழுக்க முழுக்க இடபிள்யூஎஸ் கோட்டா அதில் வரக்கூடிய ரிசர்வேஷன் இல்லாத அவங்க தான் வந்துக்கிட்டு இருந்தாங்க. அதாவது ஓப்பன் கம்யூனிட்டி ஆதிக்க சமூகத்தினர், அதுலேயே ஆதிக்க படிநிலையில மேலே இருக்கக்கூடிய முற்பட்ட வகுப்பினர் தான் வந்துக்கிட்டு இருந்தாங்க. மோடி அரசு ஒரு வேலை பண்ணுச்சு. அது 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 அவங்க ஒரு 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 விஷயம் சொல்லுவாங்க எப்பயுமே. என்ன வேலை அப்படின்னா, பாஜக வந்த பிறகு இந்த ஃபர்ஸ்ட் டென்யூர் முடியக்கூடிய காலகட்டத்தில் இனிமேல் இதெல்லாம் நாங்கள் ஐஏஎஸ் அதிகாரிகளை போட மாட்டோம், அப்புறம் யாரை போடுவீங்க, நாங்கள் என்ன பண்ணுறோம், வெளியில இருந்து ஹையர் பண்ண போகிறோம். எங்கள் அரசை நடத்த போகிறீங்க, வெளியில இருந்து ஆள் எடுக்கிறதுனா யார் எடுப்பீங்க அப்படின்னா அந்த துறை சார்ந்து நிபுணராக இருக்கக்கூடிய ஒருவரை வெளியில இருந்து கவர்மெண்ட்டை ஹையர் பண்ணிக்கும், அதாவது எக்ஸ்பர்ட்டை நாங்கள் ஹையர் பண்ணுவோம் அப்படின்னு ஒரு விதமாக உருட்டினாங்க. அது ரொம்ப வெளிப்படையாக நம்ம உடச்சி பேசணும் அப்படின்னா, ஆர்எஸ்எஸ் ஆதரவாக இருக்கக்கூடிய, பிஜேபிக்கு ஃபண்டு கொடுக்கக்கூடிய, இவர்களுடைய இந்துத்துவ அதை சார்ந்து இயங்கக்கூடிய ஆட்கள் பல வருஷமாக பல தொழில் பண்ணிட்டு இருப்பாங்கல்ல. இப்போ உதாரணத்துக்கு ஒரு இந்துத்துவ அமைப்பை சேர்ந்த ஒருத்தர் ஒரு கயிறு திரிக்கிற தொழிற்சாலை வச்சிருக்கிறாரு அப்படின்னு வச்சுப்போம்.
இப்போ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஜூட் ப்ராடக்ட் இதெல்லாம் பார்க்கக்கூடியதுக்கு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குன்னா இதுக்கு லேட்டரல் என்ட்ரியில் அவரை உள்ளே கூப்பிட்டுப்பாங்க. ஒருத்தர் வந்து ரொம்ப நாளாக வட்டிக்கு விட்டுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதை கேட்டால் மைக்ரோ மேனேஜ்மெண்ட், மைக்ரோ ஃபினான்ஸ் இந்த மாதிரி இருக்கிறாரு, வட்டிக்கு விட்டுக்கிட்டு இருக்காரு உள்ளூரில் அப்படின்னா அவர் 30 வருஷமாக விட்டுருக்காப்புல, ரொம்ப எக்ஸ்பர்ட் அதில், அவரை நாங்கள் நிதித்துறையில் அந்த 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 ரேஞ்சுக்கு நாங்கள் வேணால் வெளியில இருந்தால் ஹையர் பண்ணிக்கிறோம். இப்படி இந்த மாதிரியான வேலைகளுக்கு முழுக்க முழுக்க ஆர்எஸ்எஸ் ஆட்களை, ஆர்எஸ்எஸ்க்காக உழைக்கக்கூடிய பல தளங்களில் இவங்க எப்பயுமே ஆர்எஸ்எஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா பல இதில் வெவ்வேறு முகங்களோட ஆட்களை உள்ளே இறக்கி விட்டுருப்பாங்க. சிவில் சமூகத்திலேருந்து வர மாதிரியே இருக்கும். உங்களுக்கு அதை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு எளிமையான உதாரணம் அண்ணா ஹசாரே. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அண்ணா ஹசாரேவனுடைய அந்த போராட்டம் அதை கிளப்பி விடப்பட்டு திடீர்னு பார்த்தா முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரின்னு கிரண்பேடி வந்தாங்க, முன்னாள் ஐஆர்எஸ் அதிகாரின்னு அரவிந்த் கெஜ்ரிவால் வராரு. இவங்கெல்லாம் பியூரோக்ரஸியில் ஒரு காலத்தில் இருந்த ஆட்கள் அப்படிங்கிறத நம்ம பின்னாடி தான் புரிஞ்சுக்க முடிஞ்சுது. அன்றைக்கி டாக்டர்ஸ் போராடினாங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா நிலைகளிலிருந்தும் மக்கள் வந்து போராடினாங்க. தன்னெழுச்சியாக பலர் போய் அதில் இணைத்து கொண்டு ஏமாந்து போனார்கள் என்பது வேறு கதை. இப்படியான ஆட்களை உள்ளே கொண்டு வர மாதிரி எல்லாத்துலேயும் பிஜேபி ஆர்எஸ்எஸ் ஆட்களை லேட்டரல் என்ட்ரிங்கிற பேரில் ஐஏஎஸ் அதிகாரிகளுக்கான பதவி உயர்வுங்கிறதே இல்லாமல் காலி பண்ணிட்டு தூக்கிட்டு வந்தாங்கிறது தான். இதில் ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னா, இப்படி கொண்டு வரப்படுகிற இடத்துல ரிசர்வேஷனும் கிடையாது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இப்போ எஸ்சிக்கான ரிசர்வேஷன், எஸ்டிக்கான ரிசர்வேஷன் உங்களுக்கு மத்திய அரசு அப்படின்னு அங்கே பார்க்கும் பொழுது ஓபிசிஸ்க்கான 27%ஓ இல்லை இங்கே இருக்கக்கூடிய 7.5% பட்டியல் இது பழங்குடியினருக்கானதோ அல்லது 18% இது எஸ்சிஸ்க்கானதோ இந்த ரிசர்வேஷன் எதுவுமே இல்லை அப்படிங்கிற போது முழுக்க முழுக்க எல்லாம் பார்த்து முற்பட்ட ஆதிக்க ஜாதிகளாக பிடிச்சி உள்ள தூக்கி போடுறதுங்கிறதும் அவங்க ஆர்எஸ்எஸ்காரர்களாக இருக்கிறவர்களாக இருக்கணும், அல்லது மோடியை ஆதரிக்கக்கூடிய, மோடிக்கு தொடர்ந்து பல விதங்களில் கடந்த காலத்திலும் சரி இப்போதும் சரி பொருளாதார ரீதியாக ஏதோ ஒரு வகையில் உதவன ஆட்களாக இருந்தால் அவங்கள அரசினுடைய செக்ரட்டரி, இந்தியாவினுடைய முடிவெடுக்கக்கூடிய இடத்துல Lateral Entry நான் உள்ள தூக்கி போடுவேன்னு ஒரு இதை கொண்டு வந்தாங்க. இது எத்தனை வருஷம், கிட்டத்தட்ட 4-5 வருடங்களாக இந்த மிகப்பெரிய பித்தலாட்டத்தை இவர்கள் செய்திருக்கிறார்கள். பல வேகன்சிஸை ஃபில் பண்ணிட்டாங்க. இப்போ என்ன அப்படின்னா 2024 வரைக்கும் பிரச்சனை இல்லை. ஏன்னா மோடிக்கு மிருகபலம் இருந்தது, 303 சீட்டு, நாங்கள் நினைக்கிறது தான் அப்படின்னு அவர் பேசிட்டு இருந்தார் இல்லையா? அந்த இடத்துல பிரச்சனை இல்லை. இப்போ 24க்கு பிறகு அவங்ககிட்ட மெஜாரிட்டி கிடையாது, 240 சீட்டு தான். இந்த நேரத்தில் யூபிஎஸ்சி என்ன பண்ணுது, இந்த லேட்ரல் என்ட்ரிலாம் இடம் இருக்குது, விருப்பப்பட்டவங்கெல்லாம் ஃபில் பண்ணலாம், ஃபில் பண்ணுறதுக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலான்னு ஒரு சர்க்குலரை விட்டுருச்சு. சர்க்குலரை விட்டதும் விடுவாங்களா நம்ம ஆட்கள்? ராகுல் காந்தி அதை உட்பட எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி, அகிலேஷ் யாதவ், எம்.கே. ஸ்டாலின் உட்பட பலரும் மிக கடுமையாக விமர்சிக்கிறார்கள். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ராகுல் காந்தி ட்வீட் நம்ம பார்க்குறோம், lateral entries and attack on Dalits, OBCs and Adivasis அப்படின்னு அவர் பதிவிட்டிருக்கிறார். BJP's distorted version of Ram Rajya seeks to destroy the constitution and snatch reservation from Bahujans. அதாவது பட்டியலினத்தவர்கள், பழங்குடியினர் மற்றும் பிற்படுத்தப்பட்ட மக்களிடமிருந்து இடஒதுக்கீட்டை பிடுங்கி கான்ஸ்டிடியூஷனை ஒழிக்கிறதுக்கு தான் இவங்க எல்லா வேலையும் பண்ணுறாங்க. அதில் இதுவும் ஒன்றுன்னு ராகுல் காந்தி கடந்த 19ஆம் தேதி பதிவிடுகிறார். இந்த கேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இதை மிக கடுமையாக எதிர்த்தது யாருன்னு பார்த்தா ராகுல் காந்தி இதை பல வருஷமாக சொல்லிக்கிட்டு இருக்காரு, அதனால பிஜேபி வாபஸ் வாங்க கிடையாது. மிக முக்கியமானது, அஃப்கோர்ஸ் ராகுல் காந்திக்கு நீங்கள் ஒரு கிரெடிட்டை கொடுத்தாலும் கூட ராகுலை விட மிக அதிகமாக அழுத்தம் கொடுத்தது கூட்டணி கட்சிகள். கூட்டணி கட்சிகள் கொடுத்த ப்ரெஷர் தாங்காம தான் மோடி தன்னுடைய வரலாற்றில் தான் விட்ட ஒரு அறிக்கையை வாபஸ் வாங்கியிருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்குறோம். சிராக் பஸ்வான் சொன்னதுலேயே அதில் நம்ம பார்க்க வேண்டியது, திங்க் என்டிடிவி நமக்கு தெரியும் யாருடைய சேனல் அப்படின்னு. அதானி குழுமம் அதை வந்து கம்ப்ளீட்டாக டேக் ஓவர் பண்ணிட்டாங்க. சிராக் பஸ்வான் சொன்னதை அவங்க அப்படியே போட்டிருக்காங்க. No ifs and buts, Chirag Paswan wants quota in UPSC lateral entry. ரொம்ப தெளிவு. அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அதாவது தம்பி, ஆனால் இந்த வேலையெல்லாம் இருக்கக்கூடாது. நீங்கள் இஃப்னு சொல்லக்கூடாது, பட்டுன்னு சொல்லக்கூடாது. ஒன்று யூபிஎஸ்சியினுடைய Lateral Entry கொண்டு வரியா, எல்லா சமூகங்களுக்கும் ரிசர்வேஷன் வை அப்படின்னுட்டு அவர் பேசிய அந்த பேச்சு அப்படிங்கிறத நம்ம கவனிக்க வேண்டியிருக்கிறது. ஸோ லோக் ஜனசக்தி பார்ட்டி ராம்விலாஸ் பஸ்வானினுடையது, ஹிந்துஸ்தான் ஆவாமி மோர்ச்சா, அதே போல் நிதிஷ்குமாரினுடைய ஜேடியு ஜனதாதள் யுனைடெட், இவங்க எல்லாம் ட்ரிகர் பண்ண வேகத்துக்கு ஜி என்ன பதறிட்டார்னா, ரைட்டு இவங்கெல்லாம் சேர்ந்து இது பண்ணால், ஏன்னா இவங்க நம்பி தான் நிதிஷ்குமாருக்கு 12, சிராக் பஸ்வானுக்கு ஒரு 5, 7, ஜித்தன் ராமஞ்சி 1, அந்த 18 சீட்டுங்கிறது அவர் இப்போ இருக்கக்கூடிய பரிதாப நிலைக்கு கட்டாயம் வேணும். கேபினெட்டுக்குள்ளேயே உங்களுக்கு 3 அமைச்சர்கள் இருக்கிறாங்க இந்த 3 கட்சிக்கும். நீங்கள் அப்படியெல்லாம் உங்களுக்கு இது பண்ணிட முடியாதுங்கிறதுனால மோடி தன்னுடைய எம்ஓஎஸ், ஏன்னா இது வந்து பர்சனல் சர்வீஸ்லேருந்து தானே எடுக்கிறாங்க, மோடிஜி வந்து இது வந்து வேணான்னு சொல்லிட்டார் அப்படின்னு ஒரு 2 பக்கத்துக்கு டாக்டர் ஜிதேந்திர சிங்கை விட்டு ஒரு கடிதத்தை எழுத விட்டுட்டாங்க. அவர் தான் Minister of Science and Technology, அதே போல் Minister of State, Prime Minister's Office, Minister of Personnel, Public Grievance and Pension. ஏன்னா இந்த அதிகாரிகள், ஐஏஎஸ், ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸு இவங்களெல்லாம் ரெக்ரூட் பண்ணுறது எலிவேஷன் இருக்குல்ல, அதுக்கான மினிஸ்டராக அவர் தான் இருக்கிறாருங்கிறதுனால ஜிதேந்திர சிங் பாருங்கள், நம்ம பார்க்குறோம், அவருடைய லெட்டரை நம்ம பார்க்குறோம். ரெஸ்பெக்டட் ஸ்ரீமதி பிரீத்தி சூடன் ஜி அப்படின்னுட்டு யூபிஎஸ்சிக்கு அவர் கடிதம் எழுதியிருக்கிறார். யூபிஎஸ்சியினுடைய சேர்பர்சனுக்கு நான் உங்களுக்கு உடனடியாக உங்களுடைய கவனத்துக்கு இதை எழுதிட்டு வரேன். Lateral Entry குறித்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க பிஹாஃபில் நான் எழுதுறேன். சமீபத்தில் நீங்கள் ஒரு ஆடு போட்டிருந்தீங்க, அந்த ஆடு எங்கே இருந்து வராங்க பாருங்க, இது நாங்கள் பண்ணலைங்க, ஐடியா வந்து காங்கிரஸ் காலத்திலே கொண்டு வரப்பட்டது. ஏன்னா ப்ராப்ளி அதுக்கான வாய்ப்பும் இருக்குன்னு வச்சுக்கோங்க. 2005 அப்போ வீரப்ப மொய்லி அவர்கள் அவர் இருந்தப்ப அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஐடியாவை கொண்டு வந்தார் 2005. அதே போல் 6th pay commission 2013 கூட இதை தான் சொல்லியிருந்துச்சு. இதன் அடிப்படையில் கொண்டு வரப்பட்டது. அதாவது நாங்கள் செயல்படுத்தினது பிஜேபி தான், காங்கிரஸ் காலத்தில் ஐடியா வந்தாலும் அவங்களெல்லாம் செய்யலைங்கிறதுக்குள்ளெல்லாம் வரல. வீரப்ப மொய்லி சொல்லி 6வது பே கமிஷன் சொன்னது 2013க்கு முன்னாடி தான், அதுக்கப்புறம் வாயே திறக்கல. இப்படிப்பட்ட ஒரு விஷயம் வரும்பொழுது கடந்த காலத்தில் இதை வச்சு நாங்கள் ஆட்களெல்லாம் எடுத்துக்கிட்டு இருந்தோம். லேட்டரல் என்ட்ரிஸ் வந்து 2014க்கு நடந்துகிட்டு இருந்தாலும் கூட நாங்கள் அதை வந்து இது பண்ணோம், வெளிப்படைத்தன்மையோட பிரதமர் மோடி தான் அதை வந்து கொண்டு வந்தார். எங்கேயா வெளிப்படைத்தன்மையோட கொண்டு வந்தீங்க? ஆர்எஸ்எஸ் காரங்கெல்லாம் பிடிச்சி பிடிச்சி உள்ளே போட்டு விட்டு செக்ரட்டரி ஆக்கிட்டு ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸை எலிவேட் பண்ணாமல் நீங்கள் பண்ணதெல்லாம் எங்கே டிரான்ஸ்பரன்சிங்கிற கேள்வி இருக்குது. அவர் குறிப்பிடுகிறார். அதுக்கப்புறம் இருக்கு பாருங்க, பிரதமர் மோடி அவர்கள் இந்திய அரசமைப்பு சட்டத்தின் மீது நம்பிக்கை கொண்டவர். இதெல்லாம் வந்து நம்பிக்கை கொண்டவர். ஆச்சா, ரெண்டாவது பாயிண்ட்டு, அவருக்கு சோசியல் ஜஸ்டிஸ் அப்படின்னா அதன் மீது மிக மரியாதை கொண்டவர். இருந்துட்டு போது இது எப்போ அப்படிங்கிற மாதிரி இருக்கா. அடுத்து அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எம்ப்ளாய்மெண்ட்டில் சோசியல் ஜஸ்டிஸ் இருக்கணும்னு பிரதமர் விரும்புகிறார். சோசியல் ஜஸ்டிஸ் நம்பர் 2. மூணாவது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா கான்ஸ்டியூஷனே சொல்லியிருக்கு, சோசியல் ஜஸ்டிஸை தூக்கி பிடிக்கிறதுக்கு ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான பிரதிநிதித்துவம் கொடுக்கணும். சோசியல் ஜஸ்டிஸ் நம்பர் 3. நாலாவது ஒரு சோசியல் ஜஸ்டிஸ் வருது பாருங்க. அதனால இதை சோசியல் ஜஸ்டிஸை பின்பற்றி அப்பாயின்மெண்ட் இருக்க வேண்டும் என்பதற்காக நீங்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த அறிக்கையை திரும்ப பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்டெப்பு தான் வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் ஜஸ்டிஸ் அண்ட் எம்பவர்மெண்ட்டுக்கு மிக முக்கிய ஒரு ஸ்டெப்பாக இருக்கும். எனவே பிரதமர் மோடி அதை வாபஸ் வாங்க சொல்லியிருக்கிறார், நான் உங்களுக்கு இதை கடிதமாக எழுதுகிறேன் அப்படின்னு ஒரு எலாபரேட்டான கடிதத்தை டாக்டர் ஜிதேந்திர சிங் எழுதியிருக்கிறார். வார்த்தைக்கு வார்த்தை social justice, social justice, social justice. எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குல்ல, சமூக நீதி சமூக நீதின்னு நம்ம இங்கே சொல்கிறோம் இல்லையா, அதுதான் சோஷியல் ஜஸ்டிஸ். அதுக்கு அதை பாதுகாக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து உடனடியாக லேட்ரல் என்ட்ரியில் ரிசர்வேஷனை கொண்டு வருவதற்கு பதிலாக எல்லாத்தையும் எடுத்துருங்க. லேட்ரல் என்ட்ரியில் ஒன்று ரிசர்வேஷன், இப்போ ரெண்டு ஆப்ஷன் இருக்குது மோடிக்கு. ஒன்று Lateral Entry நாங்கள் வெளியில் இருந்தால் ஆள் எடுப்போம், ஆனால் அதில் எஸ்சி எஸ்டி ஓபிசி எடுத்துப்போம் அப்படிங்கலாம். இல்லைனா பழையபடி ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ்க்கான எலிவேஷனுக்கே போகலாம். ஆனால் இதற்கு முன்பாக மோடி ஒரு கேள்விக்கு பதில் சொல்லியாக வேண்டும். ராகுல் காந்தியில் தொடங்கி அத்தனை தலைவர்களும் இன்றைக்கு கூட்டணி கட்சி தலைவர்களுமாக இருக்கக்கூடியவர்களும் இதை எழுப்பியிருக்கிறார்கள். பிரதமர் அலுவலகத்தில் எத்தனை பணியாளர்கள் இருக்கிறார்கள்? இவங்களில் நான் சொல்கிறது அதிகாரிகள் மட்டத்தில் எத்தனை எஸ்சி, எத்தனை எஸ்டி, எத்தனை ஓபிசி இருக்கிறாங்க, எத்தனை அன்ரிசர்வ்டு ஆர் ஜென்ரல் கேட்டகரினா இப்போ இடபிள்யூஎஸ்ல அவங்க வராங்க, அதனால் நம்ம அன்ரிசர்வ்டுன்னு சொல்ல முடியாது. ஜென்ரல் கேட்டகரியில் வரக்கூடியவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க அப்படின்னு பிரதமர் அலுவலகத்தில் தொடங்கி உள்துறை அமைச்சகத்திலிருந்து நிதி அமைச்சகத்திலிருந்து ஒவ்வொரு மினிஸ்ட்ரியினுடைய ஸ்டாஃப்ஸும் எவ்வளோ இருக்கிறாங்க, அதில் மேபி குரூப் ஏ சர்வீசஸ் இருக்கும், பி இருக்கும், சி இருக்கும், எவ்வளோ எவ்வளோ அப்படிங்கிற ஒரு டேட்டாவை கொடுத்துட்டு 2014லேருந்து 18லேருந்து இந்த வார்த்தைக்கு வரிக்கு வரிங்க நீங்கள் ஒவ்வொரு 3 லைனுக்கும் ஒரு சோஷியல் ஜஸ்டிஸ்னு போட்டு ஒரு கடிதங்க. நீங்கள் எந்த அளவுக்கு இவர்கள் இன்றைக்கு அச்சத்தில் இருக்கிறார்கள், பயந்து போயிருக்கிறார்கள் என்பதற்கு இந்த கடிதம் ஒரு உதாரணம். இதை சாதித்து காட்டியிருப்பது உள்ளபடியே நிதிஷ்குமாராச்சும் உள்ளரங்குக்குள்ள வந்து மறுப்ப இல்லை மாற்று கருத்தை சொன்னார். சிராக் பஸ்வான் 41 வயது ஆகக்கூடியவர், ஒரு இளைஞர், அவர் யூனியன் கேபினட் மினிஸ்டராக வந்து உட்காந்துட்டார். அந்த காலகட்டத்தில் அவங்க அப்பா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பொட்டன்ஷியல் சீஃப் மினிஸ்டராக கொண்டு வர வேண்டும் அப்படின்லாம் நினைச்சாருன்னு வச்சுக்கோங்க ராம்விலாஸ் பஸ்வான். பட் அதை தாண்டி ஒரு 41 வயதாகக்கூடிய இளைஞர், ஒரு பட்டியல் வகுப்பை சேர்ந்த ஒரு இளைஞர் இன்னைக்கு ஒரு லீடராக எமர்ஜ் ஆகி, நீங்கள் கம்பேரிட்டிவ்லி மோடியினுடைய கூட்டணி கட்சியில் 100% சக்சஸ் ரேட்டுங்கிறது சிராக் பஸ்வானுக்கு. அவருடைய கட்சி நின்ற 5 தொகுதிகளிலும் ஜெயித்த 5 எம்பிக்களோட அவர் உள்ள போயிருக்கிறாரு. அவர் ஒரு கிளாரிட்டியோட பேசுறார் அப்படிங்கிறத நம்ம வந்து உள்ளபடியே வரவேற்கணும் அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். சமீபத்தில் கடந்த காலத்தில் ராம்விலாஸ் பஸ்வான் அவர்கள் அப்போ வந்து பாஜகவுக்கு எதிர்கூட்டணியில் இருந்தபோது அவர் எந்த அளவுக்கு பேசினார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை I think 98 99 அந்த கவர்மெண்ட் இருந்தது இல்லையா, ஜெயலலிதா அவர்கள் 13 மாசத்துல கவுத்த கவர்மெண்ட். பட் அதில் எதிர்கட்சி தலைவராக அன்றைக்கு இருந்த ராம்விலாஸ் பஸ்வான் எதிர்கட்சி தலைவர்கள் முக்கியமான ஆளாக இருந்தவர். பார்லிமெண்ட்ல எந்த அளவுக்கு பாஜகவை சரமாரியா விமர்சித்து பேசினார். நீங்கள் எந்த அளவுக்கு ஒரு விஷயத்த சொல்றீங்க, ஆனால் தலித்துகளுக்கு எதிராக, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு எதிராக, பழங்குடிகளுக்கு எதிராக எந்த அளவுக்கு செயல்படக்கூடியதாக உங்கள் அரசியல் இருக்குதுன்னு ஒரு பார்லிமெண்ட்ல பேசி one of the best speech, அது ஃபைனஸ்ட் ஸ்பீச்சை இப்போ சமீபத்தில் எடுத்து வைரல் ஆக்கிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலாக இதை வந்து சிராக் பஸ்வான் பார்க்கணும் அப்படின்னுட்டு. பட் இது நம்ம இன்னொரு ஆங்கிளில் பார்த்தா கூட்டணிக்குள் இருந்து கொண்டு செய்ய வேண்டியதை நகர்த்தி வாபஸ் வாங்க வைக்க வேண்டியதை வாங்கக்கூடிய இடத்திற்கு அவர் வந்திருக்கிறார் என்கிற மிகப்பெரிய கிரெடிட்டை நம்ம நிதிஷ்குமாரை விடவும் கூடுதலாக ஒரு யங் இளைஞராக ஒரு கூடுதல் நம்பிக்கை தரக்கூடியதாக இருக்கக்கூடிய சிராக் பஸ்வானுக்கு நம்ம டியூ கிரெடிட்ஸை கொடுக்கணும். அஃப்கோர்ஸ் ராகுல் காந்தி, அகிலேஷ் யாதவ், ஸ்டாலின் அவர்கள் அல்லது மல்லிகார்ஜுன கார்கே இவங்க எல்லாரும் ஒரு ப்ரெஷராக கொடுத்தாங்க அல்லது பேசினாங்கிறது உண்மை. ஆனால் எதிர்கட்சிகள் காலங்காலமாக எவ்வளவோ சொல்லிட்டு இருக்காங்க, அது எல்லாத்தையும் வாபஸ் வாங்கினாங்களாங்கிற கேள்வி இருக்குது. அஃப்கோர்ஸ் அதை கையில் எடுத்து எடுத்து போனதற்கு அவர்களுக்கான டியூ கிரெடிட்ஸையும் கொடுக்கணும். இம்மீடியட் காசு அல்லது உடனடியாக வேற வழி இல்லாமல் செய்ய வேண்டிய இடத்திற்கு தள்ளியது சிராக் பஸ்வானும் ஜித்தன் ராம் மஞ்சியும் நிதிஷ்குமாரும் தான் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஆப்வியஸ்லி Chandrababu Naidu நீங்கள் கேட்டால் அவரும் அங்கே ரிசர்வேஷனுக்கு இன் ஃபேவராகத்தான் பேசியிருப்பார். ஏன்னா அவங்க உங்கள் வாக்கு வங்கியும் அப்படி தான் இருக்குது அப்படின்னும் பொழுது மோடியினுடைய வீக்னஸ் ஒட்டுமொத்தமாக வெளியில் வந்துடுச்சு. இதுக்கு மேலே அதில் மறைக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை அப்படிங்கிறத பார்க்குறோம். வார்த்தைக்கு வார்த்தை சோஷியல் ஜஸ்டிஸ் சோஷியல் ஜஸ்டிஸ் என்று இவர்கள் சொல்லுவதை பார்த்தால் எதிர்கட்சிகளுடைய கட்டமைப்பு இருக்கு இல்லையா, பாஜக அரசமைப்பு சட்டத்துக்கு எதிராக சமூக நீதியை சீர்குலைக்க பார்க்கிறது என்கிற அந்த நரேட்டு வந்த அந்த விஷயம், அதற்கு பாஜக மோடி பயப்பட தொடங்கியிருக்கிறார்கள் என்கிற செய்தியும் அதற்குள் இருக்கிறது அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. பார்ப்போம் மோடியினுடைய மிகப்பெரிய you turn அடுத்தடுத்து இன்னும் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம அப்டேட்ஸில் பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ்குரலோடு. நன்றி, வணக்கம்.